பனக்கற்கண்டு மிளகு பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு 1.5 கிளாஸ் பால், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 10 மிளகு தட்டினது, பனக்கற்கண்டு தட்டி வச்சுருக்குது. 1.5 கிளாஸ் பாலை நல்லா அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சிக்கலாம். பால் காஞ்சதுக்கப்புறம் 10 மிளகு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகு தட்டினது ரெண்டத்தையும் சேர்த்து நல்லா பாலை கொதிக்க விடலாம். மஞ்சத்தூளும் மிளகும் நல்லா பாலில் கொதித்து வரணும். இது சளி, இருமல், தொண்டைவலி எல்லாத்துக்கும் ரொம்ப நல்ல ஒரு சொல்யூஷன். ரொம்ப நாள் சளி தொல்லையால் ரொம்ப கஷ்டப்படுறவங்க இது மாதிரி மிளகு, மஞ்சத்தூள், பனக்கற்கண்டு போட்டு பாலில் மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சு இது மாதிரி எடுத்துகிட்டு வரலாம். ஒரு கிளாஸ் வச்சு வடிகட்டி வச்சு வடிகட்டி பால் எடுத்துக்கலாம். பனக்கற்கண்டு மிளகு பால் ரெடி.